மரணத்திற்கு பின்னாடி நன்மைகள் சம்பாதிக்க ஒரு சில வழிகள் இருக்கு. அந்த வழிகள் என்னங்கிறது தெரியறதுக்கு முன்னாடி இந்த நன்மைகளை நாமும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல ஹாஜத் வச்சுக்கிறோங்க. ஏன்னா ஒரு சில நன்மைகள் நம்ம செய்ய போறோம்னு நினைச்சாலே அல்லாஹ் தாலா அதற்கான பலனை நம்மளுக்கு கொடுத்துட்றான். அப்படி இருக்கும்போது அதை செய்யக்கூடிய வழிமுறைகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். 1, ஏதாவது ஒரு மஸ்ஜிதுக்கு ஒரு குர்ஆனை வாங்கி கொடுங்க. 2, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வீல் சேர் அல்லது நம்மளுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உதவக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம். 3, பள்ளிவாசல் கட்ட ஒரு மூடை சிமெண்ட்டு அல்லது அது கட்டுவதற்கு தேவையான பண வசதி ஏதாவது ஒன்று நம்ம கொடுக்கலாம். 4, ஏதாவது ஒரு பொது இடத்துல வழிப்போக்கர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அவர்களுக்கு உதவும் வகையில் குடி தண்ணீர் வைக்கிறது. 5, ஒரு மரமாவது நட்டு வையுங்கள். அது மனிதர்களுக்கு நிழல் தரும் காலமெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். இது போக இன்னொரு ஈஸியான வழி சொல்லட்டுமா உங்களுக்கு? இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதன் மூலம் பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் யாராவது இதை செய்தால் அதை செய்பவருக்கு மட்டுமல்ல, இந்த வீடியோவை பகிர்ந்ததுக்கான உங்களுக்காக அந்த நன்மைகள் இருக்குது. இந்த வீடியோ பதிவிட்டதுக்காக எனக்கும் இந்த நன்மைகள் வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ்.